ஏஜிஎஸ் சகோரம் வழங்கும் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜயின் நடிப்பு த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆஃப் ஆல் டைம் ஃப்ரம் செப்டம்பர் மீனாட்சி யோகா யோகா சயின்ஸ் அண்ட் அண்ட் அப்ளை நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம் ஒன்பிள் எயிட் ஜீரோ த்ரீ டூ ஃபோர் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இல்லைங்க ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி எனக்கு எஸ்ஐடியிலேருந்து ஃபோன் பண்ணாங்க ஃபோன் பண்ணி நான் ஃபர்ஸ்ட் அவங்கக்கிட்ட வந்து என் பாராட்டுகளை சொன்னேன் பரவாயில்ல இவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்கன்னு சொன்னேன் அப்போ இது இந்த விஷயமா கேட்டாங்க ஆமாம் நடந்ததுன்னு சொன்னேன் பட் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல இஸ் நோ கம்ப்ளைண்ட் ஸோ என்னை இன்வெஸ்டிகேட் அவங்க பண்ணுறதுக்கு எதுவும் கிடையாது நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னை இன்வெஸ்டிகேட் பண்ணலாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கல தே ஜஸ்ட் வாண்டட் அ கிளாரிஃபிகேஷன் இது நடந்ததுதான் தட்ஸ் ஆல் கண்டிப்பாக நான் எப்படின்னு சொல்லிவிட்டேன் கமிட்டின்னா வந்து நீங்கள் வந்து நான் ஒன்னே ஒன்று சொல்ல விரும்புகிறேன் ஏன்னா நீங்கள் ப்ரெஸ் எல்லாருமே இருக்கிறதுனால கமிட்டின்னா என்ன இவ்வளோ அக்கிரமம் நடக்குதா தமிழில் அப்படியெல்லாம் கிடையாது தமிழ்ல அந்த அளவுக்கு நிறைய குறைஞ்சி போச்சு ஏன்னா படிச்சவங்க வந்திருப்பாங்க வந்திருக்காங்க அவங்கவுங்க வந்து அவங்க பிஹேவியர் மாறி போச்சு அவங்களுடைய ஆட்டிடியூட் மாறி போச்சு எல்லாமே வெரி வெரி என்ன சொல்றது ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்காங்க ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காங்க எல்லாரும் அந்த மாதிரி இருக்காங்க எங்கேயோ ஒரு இடத்துல நான் நினைக்கிறேன் ரெண்டாவது தரத்துல இருக்கிற கேரக்டர் ஆர்டிஸ்டோ இல்லை ஏதாவது ஒரு கதாபாத்திரம் எங்கேயோ ஒரு இடத்துல தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம் நான் ஏன் இதை பத்தி பேசுனா இன்னைக்கு ஏன் பேசுனேன்னா ஏன் அதுக்கு முன்னாடி சொன்னேனா அந்த இடத்துல நான் என்ன பண்ணுமோ நான் பண்ணிட்டேன் என்ன மோகன்லால் சாரே கேட்டாரு ஐயோ இது என் செட்ல நடந்தேன் சார் நான் பேர் சொல்ல விரும்பல இது நீங்களோ வேற யாரோங்கறத நான் சொன்னேன் ஆனா யா பெரிய ஆளுங்கள் யாரும் அந்த செட்ல இல்லை நான் நடந்து போகும்போது பார்க்குறது நான் பார்த்தோன்னே ஐ நியூ இட் வாஸ் வீடியோ ஆனால் எனக்கு அந்த பாஷையில் எனக்கு அவ்வளவு ஃப்ளூவெண்ட் இல்லாதனால நான் பேசல தென் நான் ஒரு தமிழ் தெரிஞ்சாள் கிட்டே இது என்னது இது அப்படின்னு இல்லைங்க இந்த மாதிரி எல்லாம் வச்சு பிடிச்சி வாங்குவாங்கன்னு வாங்கிட்டேன் ஒருத்தர் ஒரு காப்பி அனுப்பிச்சிருப்பான் ஃபார்வர்டு இருக்கும் அப்புறம் நான் வந்து ப்ரொடக்ஷனை கூப்பிட்டு சத்தம் போட்டு இது மாதிரி இது வந்து நீங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும் இதெல்லாம் கேரவன்ஸ் வந்து ப்ரொடியூ ஐ மீன் ஹீரோவோட கண்ட்ரோல் கிடையாது இல்லைன்னா சும்மா அவர் மேலே போடணும் இவர் மேலே போடணும் இங்கே சென்சேஷனலைஸ் பண்ணுறதுக்காக இல்லை ஹேமா கமிட்டியில் இந்த மாதிரி எல்லாம் பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு அங்கே சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்கு அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு இதுவும் ஒரு ஒரு இடம் இந்த இடையும் இந்த இடத்தையும் நீங்கள் கரெக்ட் பண்ணுங்கிறதுக்காக தான் நான் இந்த விஷயத்தே பேசினேன் அண்ட் என் லைஃப்பில் இது வரைக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் நான் தனியாக தான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் பெரிய சண்டை நடக்கும் அங்கே ஹீரோவும் இருப்பாங்க சில ஹீரோ வந்து என்னம்மா என்ன ப்ராப்ளம் கேட்பாங்க சில ஹீரோஸ் கண்டுக்காத மாதிரி அந்த பக்கம் போயிடுவாங்க ஸோ வி ஹவ் லேர்ன் டு சர்வைவ் ஆன் அவுன் விமன் அவ நாங்கள் பெண்கள் வந்து பிறவிலே ரொம்ப ஸ்ட்ராங் ஆனவங்க எங்களுக்கு எல்லாமே நம்மளால் செய்ய முடியும் ஆனால் எங்கேயோ ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியில் எங்களை பின்னாடி தள்ளிட்டாங்க இன்ன வரைக்கும்

நான் மண்ண இப்படி படுத்துக்கிட்டே துப்புனா என் மூஞ்சில தான் விழும் அதை நான் விரும்பல இதெல்லாம் நிறைய பேர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க அங்கங்க தவறு பண்ணிருக்காங்க இன்னைக்கு அதை அனுபவிச்சிருக்காங்க அதை அனுபவிச்சவங்களும் நான் பாத்துட்டேன் சோ அத பத்தி நான் இப்ப பேச விரும்பல ஏன்னா அந்த இடத்துல நான் எப்படி ஹேண்டில் பண்ணுமோ நான் ஹேண்டில் பண்ணிருக்கேன் அந்தந்த இடத்துல அந்தந்த ஹீரோயின்ஸும் அந்தந்த ஆர்டிஸ்டும் எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அவங்க ஹேண்டில் பண்ணிருக்காங்க இது வந்து மீடியால பேசியோ மக்கள் இட போய் எங்களுக்கு இப்படி நடந்து போச்சு we are not helpless women we are strong women நாங்க கரெக்ட்டா நாங்க ஹேண்டில் பண்ணியிருக்கோம் ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா வருங்கால பெண்களுக்கும் வருங்கால சமூகாயத்துக்கும் வருங்கால ஆர்டிஸ்ட்டுக்கும் there should be a protection ஏனா இன்னைக்கு ஏரா மாறி போயிடுச்சு ஏ எங்கேயோ இருக்கிற ஒரு கேமரால ஒரு சிசிடிவில இருந்து நீங்க ஒரு விஷுவல் பிடிக்கிறீங்க அத பத்தி எழுதுறீங்க கரெக்ட்டா சோ இப்போ இருக்க ஏரால பிளீஸ் இதெல்லாம் இருக்கு உங்க பாதுகாப்பு நீங்க கரெக்ட் பண்ணிக்கங்க இப்போ நான் ப்ரொடியூசர் கான்செப்ட் போனேன்னா நான் அக்ரிமெண்ட் கேட்குறேன் அய்யோ நீங்க இந்த மாதிரி எல்லாம் இருபது வருஷத்துக்கு மூணு வருஷம் கொடுங்க அந்த மாதிரி எவ்வளோ ஐடியா சொல்ல போகும்போது இதுவும் பெண்களுக்கு நீங்க வர இப்போ ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்ததுன்னா ஒரு கமிட்டி இருந்தா அது நடிகர் சங்கத்தில் நான் நாசர் கிட்ட சொன்னது வந்து கீப் அ ஸ்ட்ராங் கமிட்டி ஒரு போலீஸ் ஆஃபீஸரோ ஒரு லாயரோ இதை வச்சிங்கன்னா ஒரு செக்யூர் இவங்க கிட்ட சொன்னால் ஏதாவது நடக்கும்னு நம்புகிற ஒரு கமிட்டி வைங்க ஏன்னா நான் ஏன் சொன்னேன்னா நிர்பயா கேஸ் வந்து எட்டு வருஷம் ஆச்சுங்க அது கொச்சப்படுத்துறதுக்காக சொல்லலை நிர்பயா கேஸ் வந்து அந்த லென்த் வரப்போம் அவ்வளோ வருஷம் வரப்போம் நமக்கே பெண்களாகியா நாங்கள் என்ன நினைக்கிற ஐயோ யாருக்குமே அது ஒரு என்கரேஜிங்காகவே இல்லை இன்னைக்கு கல்கட்டால அந்த பொண்ணு பரிதாபம் செடுத்தப்போ ஐயோ இந்த பொண்ணுக்கு எப்ப நியாயம் கிடைக்கும் இவ சாவுக்கு எப்ப இந்த தண்டனை கொடுக்க போறாங்கன்னு நினைக்க போகுது இன்று பிரதமர் மோடிஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த மாதிரி தவறுகள் பெண்களுக்கோ குழந்தைங்களுக்கோ நடந்தா யூ ஹாவ் டு ஃபாஸ்ட் ட்ராக் இட் சீக்கிரமா முடிக்கிறதுக்கு நீங்க வலியுறுத்துங்கன்னு சொல்லியிருக்காரு ஒரு பிரைம் மினிஸ்டர் சொல்ல போகும்போது எங்களுக்கு மனசு திருப்தியா இருக்கு ஓஹோ இது மாறணும் மாறதுக்காக தான் நான் குரல் கொடுத்தேன் நெக்ஸ்ட்

காலகட்டம் வந்து நான் இப்போ எல்லா ஹீரோஸ் கூடயும் நடிச்சிருக்கேன் எல்லா புது ஹீரோஸ் கூடயும் நடிச்சிருக்கேன் புது டைரக்டர்ஸ் கூட நடிச்சிருக்கேன் பாதுகாப்புங்கிறது இப்போ ஐ டோன்ட் சி ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கிற மாதிரி என் கண் முன்னாடி தெரியல முந்தை தெரிஞ்ச மாதிரி இப்போ தெரியல பின்னாடி எதாவது நடக்குதான்னு தெரியல இல்லை அவங்கவுங்க லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஏமாத்துறாங்களான்னு எனக்கு தெரியல ஏன்னா இது வேற மாடல் இப்போ சரிங்களா அதனால எனக்கு அது அவ்வளோ என் கண்ணுக்கு வரல பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இந்த மாதிரி டான்சர்ஸுக்கு அடுத்த ஆர்டிஸ்டுங்களுக்கு செகண்ட் கிரேட் ஆர்டிஸ்டுக்கு அது கிரேடுன்னு சொன்னால் இன்னொரு கேரக்டர் பண்ணுறவங்க இப்போ ஹீரோயின்னா எல்லாரும் விழுந்தடிச்சு எங்களை கவனிப்பாங்க அடுத்த கேரக்டர் ஆர்டிஸ்ட்னா அவங்கள வந்து பாதுகாப்புக்கு பாதுகாக்க வேண்டியது ப்ரொடியூசர் இது நான் ப்ரொடியூசர் கவுன்சிலே சொல்லியிருக்கேன் நீங்கள் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு டாய்லெட்டோ சேஞ்சிங் ஃபெசிலிட்டிஸோ

குடும்பத்தை பார்த்துக்கணும் குழந்தையை பார்த்துக்கணும் எவ்வளவு விஷயத்த சுமந்துகிட்டு இருக்காங்க எல்லா பெண்களும் ஒரு ஒரு துறையிலையும் நான் சொல்றேன் ஒரு ஒரு துறையில அது யாரா இருக்கட்டும் ஒரு சமைக்கிற பொம்பளையா இருக்கட்டும் இல்லாட்டி பெரிய ஷெஃபா இருக்கட்டும் ஒரு பெரிய ஐடி கம்பெனியில இருக்கிறவங்களா இருக்கட்டும் அவங்க எல்லாம் பாதிக்கப்படுறது படுறவங்களுக்கு இப்போ ஐடி கம்பெனியில யூ ஹாவ் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் அந்த மாதிரி ஒரு ஹை லெவல் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் நம்ம உருவாக்கணும் வித் பிரஸ்வதி பீப்புள் சாதவர்களின் கூட வந்து கம்மிக்கு அமைக்கக்கூடும்னு சொல்லியிருக்காங்க கட்டட்டம் அதுக்கு நீங்கள் ஏதாவது அறிவுரைகளை தான் கொடுப்பீங்களா அதை கேட்டால் நான் சொல்லுவேன் மேடம் மேடம் நீங்கள் சொன்ன போது வந்து நீங்கள் எந்த பத்திரிக்கைங்க ஓகே ரெட் ஃபேஸ் ஓகே நீங்கள் சொன்னபோது வந்து மைண்ட் வந்து

இப்ப வந்து எனக்கு அவ்வளோ கண்ணுக்கு தெரியல ஒருவேளை நான் கேரக்டர்ஸ் பண்றதுனால நான் அதை பார்க்கலையா எனக்கு தெரியல பட் யூஸ்வலா வந்து ஏதாவது ஒரு ஆர்டிஸ்ட் வந்து எங்கிட்ட சொல்லுவாங்க முன்னெல்லாம் யாராவது வந்து என் ரூம்ல இருப்பாங்க இல்லைன்னா செட்டில் வந்து மேடம் நான் உங்க பக்கத்துல உட்காந்துக்கிறேன் அங்கே தனியா உட்காந்தா அவங்க ஒரு மாதிரியா பேசுறாங்கன்னா சரி பக்கத்தில் உட்காரு யாரும் நான் இருக்க பொழுது அவங்க யாரும் வரமாட்டாங்கன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு இது ஒரு பெரிய நடிகை ஒரு பிரபல நடி நடிகரை கல்யாணம் பண்ணியிருக்கு அந்த பெண்ணுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பெரிய ஒரு நடிகர் குடிச்சிட்டு வந்து மிஸ்பிஹேவ் பண்ணார் அப்போ என் கணவர் பக்கத்தில் இருந்தாங்க என் கணவர் வந்து தயவு செஞ்சு நீ எதுவும் சொல்லாத குடிச்சிருக்காங்க அப்படிங்கிறாரு அந்த சமயம் பார்த்து அவர் எங்கேயோ கூப்பிட்டாங்க போயிட்டாரு அந்த ஆளை வந்து நான் என்னென்ன பேசணுமோ நான் பேசிட்டேன் அந்த பொண்ணு வந்து என்னை கட்டு சொல்லிச்சு எனக்கு பாச தெரியாது ஆனால் நீ சொன்னது எனக்கு என்னமோ தெரியும் ஐ லவ் யூன்னு சொல்லி இன்ற வரைக்கும் எனக்கு ஒரு நெருங்கிய ஒரு ஃப்ரெண்டாக இருக்காங்க ஸோ தப்பு நடக்கிற இடத்துல தட்டி கேட்குறோம் அதை கரெக்ட் பண்ணுறோம் அதை கொண்டு வந்து நான் பப்ளிக்லேயோ மீடியாலயோ அது போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் என்ன பண்ண போகிறோம் டிஸ்அப்பாயிண்ட்மெண்ட் எனக்கு என்னன்னா நிறைய அதை தப்பு பண்ணுறவங்க நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன் நிறைய பேர் தப்பு பண்ணிருக்காங்க ஆனால் சொசைட்டி வந்து அந்த ஆம்பளையை தான் மேலே தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க மேலே தூக்கி வச்சு நீங்கள் கொண்டாடுறீங்க அப்போ எங்க ஹீரோயின்ஸ் ஒவ்வொரு ஹீரோயினுக்கும் ஒரு கதை இருக்குங்க எனக்கு தெரியும் அந்த ஹீரோயின்ஸ் எல்லாம் என் பக்கத்தில் உட்காந்துட்டு நாங்கள் இப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள் எனக்கு அதுதான் எனக்கு ஃபெயிலியரா தெரியும் இந்த பக்கம் பார்த்தா சுனிதா வில்லியம்ஸ் அங்கே இங்கே ஸ்பேஸ்ல உட்காந்துருக்காங்க இந்த பக்கம் பார்த்தா ஒரு கமலா ஹாரிஸ் வந்து பிரசிடண்ட்டுக்கு ரன் பண்றாங்க நாங்கள் இன்னும் இந்த மாதிரி கேவலமான விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கோம்

நீங்க வந்து இது எதுக்கு சொல்லணும் இது சொன்னா இது நான் என்ன என்ன பதில் சொல்லணும் ஒன்றும் சொல்ல வேண்டாம் நான் இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக எல்லாருடைய உட்கார்ந்து நான் சரியாக செயல்படுவேன் ஒரு வார்த்தை சொன்னா அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து ஒரு சகோதரியா இருக்கலாங்க தெரியாத மூன்றியா இருக்கலாம் பட் ஷீ இஸ் அ உமன் உங்க உங்க ஃப்ரெட்டர்னிட்டியில இருக்கிற பெண் அவங்க எ பெரிய நடிகைகள்ல யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா ஒவ்வொரு கதை தெரியும் ஒவ்வொரு ஆர்டிஸ்டுக்கும் தெரியும் ஒவ்வொரு டைரக்டருக்கு தெரியும் தெரியலைன்னு இல்லை அவங்க வந்து ஒரு வார்த்தை அந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சொன்னா உண்மையிலே சந்தோஷமாக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் நான் இது என் கணவரிடம் சொன்னேன் அவர் ஆஃப் கோர்ஸ் அது பாலிட்டிக்கலா அவர் எப்படி அது அது என்ன கரெக்ஷன் கொடுக்க முடியுங்கிறது அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு ஏன்னா அவர் நடிகர் சங்கத்துல அவர் மெம்பர் கிடையாது தூக்கி போட்டாச்சு அவர் அது இன்னும் அதை ரீஸ்டேட் பண்ண தெரியல தெரியலன்னு சொன்னேன் ஓகே ஐ சே பண்ணலை தெரியலன்னு சொன்னேன் ஸோ பேசிக்கலி இந்த மாதிரி எல்லாரும் குரல் கொடுத்தா நீங்கள் வந்து பப்ளிக்ல கொடுக்க வேண்டாம் உங்களுக்கு பப்ளிக்ல பேச பிடிக்கல ஏன்னா இந்த மாதிரி மீடியாவில் பேசுனா ஐ திங்க் லாட் ஆஃப் பீப்புள் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்காங்க ஏன்னா என்ன உடனே மிஸ்கன்ஸ்டியூட் பண்ணுறாங்க நீங்க என்ன ஹெட்லைன் போடுவீங்க என்ன ஹெட்லைன் போடுவீங்க நானும் இதெல்லாம் பார்க்கறதே இல்லை பார்த்தா ராதிகா பேட்டரை விட்டீங்க ராதிகா விஷாலுக்கு சவால் விட்டார் செருப்பால் அடிக்க இது என்ன இது ஹுக்கு ஒன்று போட்டு நாங்கள் போடாத ஹுக்க டான்ஸா என்ன ஹுக்கு நான் கேட்கறது வந்து க்ரக்ஸ் ஆஃப் த மேட்டர் இன்னைக்கு என்ன யூ ஆல் ஹேவ் சிஸ்டர்ஸ் உங்க எல்லாருக்கும் அம்மா இருக்காங்க தங்கச்சி இருக்காங்க மனைவி இருக்காங்க பிளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் என்னுடைய பர்சனல் லைஃபோ இல்லைக்கு இன்னொரு நடிகையோட பர்சனல் லைஃப் அவ கிடக்கிறா அவ நிர்வாணமா நினைச்சா அவ யார் யாருங்க இவங்க வாட் இஸ் திஸ் ரபிஷ் இது வந்து why don't யூ stand up நீங்க நில்லுங்க எங்களுக்கு நீங்க as a fourth estate you all should stand up for us தப்புங்க ஒரு பெண்ணை பத்தி இப்படி பேசுறது தப்பு ஏனா நியூஸ் இஸ் डिफरेंट நீங்க fourth எஸ்டேட் நீங்க வந்து ஒரு நியூஸ வந்து சொல்றீங்க

இந்த மாதிரி ஒரு மீட்டிங் இருக்குது இந்த தயாரிப்பா நான் ஒன்றே ஒன்று கேட்டேன் நீங்கள் ரெண்டு தரப்பும் பேசணும் நசர் இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க வாட் இஸ் த மேட்ருன்னு சொல்லுங்கள் மேட்டர் வந்து என்ன சொல்கிறாங்க செலவுகள் அதிகம் கேரவேன் அதிகம் கேரவேன் வந்து கொடுக்கணும் எல்லாருக்கும் பிகாஸ் சில இடத்துல வந்து வசதி இல்லை செலவுகள் எங்கே கம்மி பண்ணும் அப்படிங்கிறது முதல்ல நீங்கள் ஹீரோக்கு சம்பளம் கொடுத்துட்றீங்க ஓகே அதுக்கப்புறம் எல்லாருமே முக் நான் இன்னும் என் கணவர் கூட சண்டைப்படுவேன் எங்களை விட அதிகமாக சம்பளம் வாங்குறீங்க நீங்கள் எங்களை விட வசதி உங்களுக்கு தான் கொடுக்குறாங்க நீங்கள்லாம் எங்களுக்கு வந்து முன்னாடி நின்று ஃபைட் பண்ணுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன் இதெல்லாம் வந்து ப்ரொடியூசர்ஸ் தரப்புல சொல்கிறாங்க செலவு அதிகணும் யார் செலவு பண்ணுறது யார் செலவு பண்ணுறாங்க நடிகர் செலவு பண்ணுறாங்க இல்லை ப்ரொடியூசர் செலவு பண்ணுறாங்க ஸோ ப்ரொடியூசர்ஸ் நீங்கள் முதல்ல ஒரு கட்டுப்பாட்டுக்கு வாங்க எல்லாரும் ஹீரோ காட்சி கொடுத்தா போதும் சொல்லி அவங்க என்ன சம்பளம் கேட்கறாங்கன்னு நீங்க போய் கொடுத்துடுறீங்க ஸோ தென் கம்ப்ளைண்ட் பண்ண போகும்போது ஒரு நியாயமா கம்ப்ளைண்ட் பண்ணனும் நான் சரி குற்றம் வேண்டாம் நீ தப்பு பண்ண அவன் தப்பு பண்ண ஐ டோன்ட் கெட் இன் டுதான் ஏன்னா எனக்கு இந்த இண்டஸ்ட்ரி ஒர்க்கிங்ஸ் தெரியும் நானும் ஒரு ப்ரொடியூசர்ஸ் ப்ராக்டிக்கலா என்ன பண்ணணும்னா நீங்க உட்காந்து முதல்ல எல்லா யூனியன்ஸும் வந்து ஃபர்ஸ்ட் சம்பள உயர்வை பத்தி தான் பேசுறாங்க அந்த இடத்தோட எவ்வளோ கிராஃப்ட் இருக்கு இருபத்தோரு கிராஃப்ட் வந்து எவ்வளோ கிராஃப்ட் இருக்கு

அடுத்தவங்களுக்கு வந்து எப்படி நீங்க ப்ரொடக்ஷன் பண்ணணும்னா நான் இது ஒரு பெருமைக்காக சொல்லல நான் ஒரு ஒரு படம் நடிச்ச வெளிநாட்டுல அங்க இருக்கிற பிளானிங் வந்து ஒரு பத்து பர்சன்ட் நாங்க பண்ணா வி வில் சேவ் அ லாட் ஆஃப் மணி டைரக்டர்ஸ் வந்து ஒரு ஷாட் வந்து இருபது இடத்துல வச்சு கேமரா எடுத்து எடுக்கிறாங்க ஏன் அவங்கள ஓவர் ஷூட் பண்றீங்க எதுக்காக ஓவர் ஷூட் பண்றீங்க கேளுங்க யார் கேட்பாங்க நடிகர் கேட்பாங்களா நடிகர் சங்கத்துக்கும் அதுக்கும் எந்த கிடையாது அப்புறம் நாங்கள் நடிக்கும் போது மானிட்டரே கிடையாது நாங்கள் மானிட்டர் பார்க்க மாட்டோம் இன்னைக்கு இருக்கிற எல்லாருமே எல்லாருமே போய் மானிட்டர் முன்னாடி ரீவைண்ட் பண்றாங்க நானும் இருந்து அப்படியே பார்த்துட்டு இருக்கேன் ஏன்னா போதுங்க இந்த ஆக்டிவிட்டி வந்து ஸோ நீங்க கால்குலேட் பண்ணுங்க ஒன் ஹவருக்கு நீங்க என்ன ஸ்பெண்ட் பண்றீங்க யூனிட்டோடது ஜென்ரேட்டரோடது பேட்டா குடுக்குறீங்க எல்லாம் கொடுக்குறீங்க அந்த ஒன் ஹவர் இஸ் கான் சோ எதுவாக இருந்தாலும் கேமரா செட் அப் பண்ணதுக்கு அப்புறம் தென் கிவ் த மானிட்டர் அப்புறம் சி யு த கேப்டன் ஆஃப் த ஷிப் இஸ் த டேரெக்டர் டேரக்டர் ஓகே சொன்னா யாரும் பேசக்கூடாது அப்படிதான் நாங்க சினிமா பண்ணோம் டேரக்டர் தான் இன்ன வரைக்கும் நான் மானிட்டர் பாக்குறேன் நான் கேளுங்க ஐ நெவ சீ தி மானிட்டர் சும்மா என் மேக்அப் ஓகேயா என் ட்ரெஸ் ஓகே மட்டும் பாத்து சார் இந்த ஏன்னா அடுத்தவங்களும் அதுக்கப்புறம் டேரக்டர் ஓகே நான் வாயத்து நான் பாட்டு போய் உட்காந்து அடுத்த ஷார்ட் சொல்லுங்க நாங்க வளர்ந்துட்டோம் அந்த காலத்துல இருந்து ஏன்னா ஒரு பாரதி ராஜா கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன் கே விஷ்ணா கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன் பெரிய பெரிய டேரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் அவங்களுக்கு எல்லாம் எடிட்டிங் டேபிளிங் நான் ஒரு நாள் மணிரத்னம் சார் கிட்ட கேட்டேன் என்ன மணி இந்த மாதிரி எல்லா இடத்துலேருந்து எடுக்கிறாங்க வாட் இஸ் திஸ் ஐ கான் அண்டர்ஸ்டாண்ட் திஸ் கான்செப்ட் அப்படின்னா ஓ ரொம்ப சிம்பிளாக சொன்னார் தே மஸ்ட் பி நாட் நோயிங் தேர் ஜாப்ஸ் இதுக்கு யார் ஆர்டிஸ்ட் அசோசியேஷன் பதில் சொல்லணுமா ஸோ ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் எல்லாருமே உட்காந்து பேசி இது வந்து ஒரு ஃபில்ம் ஃப்ரெட்டர்னிட்டி இது ஒரு இண்டஸ்ட்ரி தனி இண்டஸ்ட்ரி பெரிய இண்டஸ்ட்ரி எல்லாருமா சேர்ந்து உட்கார்ந்து பேசக்கூடிய நிறைய டைலாக் இருக்கு இதில் இது எல்லாம் எல்லாருமா சேர்ந்து பேசி முடிவெடுக்கிற ஒரு தருணத்துக்கு வந்திருக்கும் தள்ளப்பட்டு இருக்கிறோம் செலவுகள் ஜாஸ்தியாக இருக்குது சேட்டலைட்லேருந்து நிற்கிறாங்க ஓடிடியில இருந்து நெருக்கிறாங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் யாரும் கிடையாது படங்கள் ரிலீஸ் பண்ண முடியாமல் நிறைய பேர் தவிக்கிறாங்க இவங்களுக்கு எல்லாம் எப்படி ஹெல்ப் பண்ணுங்கிறது நான் வந்து சொன்னேன் இன்னொரு விஷயமும் நான் சொன்னேன் இந்த யூடியூப்ல வந்து எல்லாரும் நீங்க வந்து படங்கள் நல்லா இல்ல படம் இப்படி படம் அப்படி என்ன வேணாலும் சொல்லுங்க என்ன வேணாலும் சொல்லுங்க அது ஜனங்க ரசிக்கிறாங்க அவன் சொன்னா பாருங்க எவ்வளவு அழகா சொல்றான் பாருங்க ஓகே உனக்கு திறமை இருக்கு பேசுறதுக்கு நீ பேசுற நீ இது பேரெல்லாம் இந்த அஞ்சாயிரம் ரூபாய்க்காக உட்காந்துக்கிட்டு அடுத்தவங்களை கேவலமா என்ன கேவலமா பேசுனா ஒரு எனக்கு ஒரு இதுவும் கிடையாதுங்க எனக்கு ஐ எம் நாட் இன்ட்ரெஸ்ட் எனக்கு டைமும் இல்ல இதெல்லாம் பார்க்கறதுக்கு பட் கேவலமாக பேச போகும்போது நாளைக்கு பட் இது ஏ என்னை எங்கேயோ சுருக்கனை இடித்தது வந்து என் மகன் அதை பார்த்தான் என் மகன் அதை பார்த்து என்னை கேட்குறான் வாட் இஸ் திஸ் மாமி ஒய் ஆர் தி ரைட்டிங் லைக் திஸ் வை கான் யூ கோ ஹிட் தெம் ஐ சார் ஹிட்டிங் இஸ் நாட் அ சொல்யூஷன் இட் இஸ் நாட் அ சொல்யூஷன் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணேன் நான் ஏன் சொல்கிறேன் நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் பட் நான் சொல்கிறேன் எனக்கு நூறு கேஸ் இது நூற்றி ஒன்றாவது கேஸுங்கிறான் தெர் வாஸ் நோ ஆக்ஷன் டேக்கன் எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியல வான் பண்ணாங்க ஓகே பண்ணலன்னா அதுக்கப்புறம் என்னை பற்றி பேசுறது கம்மி பண்ணிட்டேன் அவ்வளோதான் பட் வாட் ஐ அம் சேங் நான் நடிகர் சங்கத்தையும் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலுக்கு வைக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள் இந்த மாதிரி தவறாக பேசுறவங்களை எந்த சினிமா சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிக்கு பேன் பண்ணுங்க ஆர்டிஸ்ட் அவங்க அவங்க சம்பந்தப்பட்ட எந்த சேனலாக இருந்தாலும் அவங்க கூப்பிடுற எந்த நிகழ்ச்சிக்கு போகக்கூடாது பேட்டி கொடுக்க கூடாது பேன் பண்ணுங்க நீங்கள் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலில் ஒரு வெரிஃபைடு அக்கௌண்ட் ஒரே ஒரு இடத்துல ஏதாவது தப்பான நியூஸ் வந்தால் உங்கள் பிஆர்ஓ அது அது ஒரு ரஜினிகாந்தா இருக்கலாம் ஒரு விஜயா இருக்கலாம் கார்வனால இருக்கலாம் அவங்க வந்து பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை உங்கள் பிஆர்ஓ கிட்ட சொல்லி விஜய் சாரோட ஸ்டேட்மெண்ட்டோ இல்லை கார்த்திக் சிவகார்த்திகனோட ஸ்டேட்மெண்ட்டோ யூ வெரிஃபைடு ஸோ பார்க்குறவங்களும் இன்டெலிஜென்ட் பீப்புள் இருக்காங்கல்ல அவங்க ஓ இங்கே வெரிஃபை இருக்கு இது வெரிஃபைடு இல்லைன்னு அட்லீஸ்ட் ஒரு சின்ன சேவிங் எஸ்டர் பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன்

ஏற்கனவே சொல்றேங்க எந்த தவறு நடந்தாலும் உலகத்துல ஒரு சின்மையா இருக்கட்டும் யார் வேணாலும் அவளை தான் யாராவது இந்த ஆம்பளைங்களை ஒருத்தரும் தப்பு சொல்றாங்களே இப்ப நான் சொன்னா உங்களுக்கு நியூஸ் எல்லாரும் என்னை கேக்கிற கேள்வி வந்து யார் அது அதுதான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தவிர இதை எப்படி சால்வ் பண்றதுங்கிறது யாருமே பேசல